அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயம் 6. குருதேவர் திட்டம். மதுவின் மயக்கத்தில் அனைவரும் கிறங்கி சாய்ந்திருந்த வேளையில் சந்திரமாலா அவர்கள் கும்பலில் இருந்து தப்பி ஓடினாள். அவள் வெளியேறுவதற்கும் தேவசோமை ஓவியன் குமாரதேவனை சுமந்து வருவதற்கும் சரியாக இருந்தது. வெவ்வேறு திக்கில் சென்றதால் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஓவியனை கீழே மெல்ல கிடத்திய தேவசோமை அங்கிருப்பவர்கள் மயங்கிய நிலையில் கிடப்பதை கண்டவுடனே மிகவும் கோபம் கொண்டாள். சத்தியசோமனும் குப்புற கிடந்தான். ஏய் என கூவினாள் தேவசோமை. தீவர்த்தி அணைந்து கிடந்தது. வானத்து மதியின் ஒளியில் அலங்கோலமாக கிடப்பவர்கள் பாறை கிடப்பதைப் போல காட்சியளித்தனர். தனது காலால் சிலரை மெல்ல இடறினாள். கிண்ணத்தில் மீதி இருந்த மதுவை சிலரது முகத்தில் ஊற்றினாள். அந்த ஜென்மங்கள் உதடுகளில் வழிந்த மதுவை நாவை நீட்டி ரசித்தனவே ஒழிய கண் விழிக்க முற்படவே இல்லை. குருதேவரின் அருகே சென்று பார்த்தாள். அவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். தேவசோமைக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. அருகே இருந்த பாறையின் மீது அமர்ந்து கொண்டு ஏதோ சிந்தனை செய்தாள். அவள் எண்ணியபடியே ஏதும் நடக்காததால் வெறுப்புணர்ச்சி உடலில் பரவியது. பசி வேறு வயிற்றை கிள்ளியது. ஏதாவது தின்பதற்கு இருக்கிறதா என எழுந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஓர் பானையில் இறைச்சி இருந்தது. வாழைப்பழமும் பலாப்பழமும் ஓர் வாழை இலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்தன. ஒரே மூச்சில் அனைத்தையும் தின்று தீர்த்த அவளுக்கு மயங்கிய நிலையில் இருந்த ஓவியனின் நினைவு வந்தது. அவனது தலையில் மரக்கட்டையால் அடித்து நினைவிழக்க செய்ததையும் பிறகு தூக்கி கொண்டு வந்ததையும் எண்ணி பார்த்தபோது அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. ஒரே உருவ ஒற்றுமையுடைய 2 பேர் இருக்கிறார்கள். இவர்களை வைத்துக்கொண்டு நாம் பலவிதமான காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தாள். குமாரதேவனை அடைய முடியவில்லையே என்ற கவலையும் அவளை வாட்டியது. என்றாலும் இந்த ஓவியனும் கூட அழகாகத்தான் இருக்கிறான். இவனை கொண்டு தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என தன் மனதை சமாதானப்படுத்திக் கொண்டாள். ஆனால் ஓவியன் குமாரதேவனை தூக்க முடியாமல் அவள் தூக்கி வந்து கொண்டிருந்த போது தனது கூட்டத்தார் அங்கே இருக்கிறார்கள் என்பதை அறிந்தாள். அவளுக்கு சற்று தெம்பாகவும் இருந்தது. அனைவருமே உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே, மிதமிஞ்சிய மது மயக்கமோ இவர்களுக்கு? மீண்டும் குரல் கொடுத்து பார்த்தாள். ஒருவருமே எழுந்திருக்கவில்லை. அனைவரும் கூடி கூத்தாடி இருந்தால்தான் இத்தகைய அசாதாரணமான உறக்கம் ஏற்பட்டிருக்கும். இவர்களுடன் நடனமாட யாராவது ஒரு பெண் வந்திருக்க வேண்டுமே, தன்னை தவிர வேறு ஒரு பெண்ணா என தேவசோமை யோசித்தாள். கீழே மலர்கள் சிந்தி இருந்தன. தேவசோமை கீழே குனிந்து மோப்பமிடுபவள் போல பார்த்தாள்.
ஆம், யாரோ ஒரு பெண் அங்கு வந்த மனம். தேவசோமை சுற்றி சுற்றி வந்தாள். சத்தியசோமன் கீழே விழுந்து கிடக்கும் இடத்தில் வர்ண ஆடையின் கிழிந்த ஒரு சிறு துண்டு கிடந்தது. அவளுக்கு புரிந்துவிட்டது. தேவசோமைக்கு கோபம் பொங்கியது. அப்படியே அங்கு இருப்பவர்களை சூலாயுதத்தால் தாக்கிவிட வேண்டும் என்ற கோபம் ஏற்பட்டது. உறங்கும் போது அவர்களை ஏதும் செய்யக்கூடாது. விழித்து எழுந்த பிறகே அனைவரையும் வேதனையால் துடிதுடிக்க வைக்க வேண்டும் என முடிவு செய்தாள். ஓவியன் குமாரதேவன் விழித்து எழுந்து தப்பி ஓடிவிடப் போகிறானே என்பதற்காக உறங்காமல் அவன் அருகேயே உட்கார்ந்திருந்தாள். மெல்ல மெல்ல ஒளிக்கற்றைகள் கீழ்வானில் இருந்து பாய ஆரம்பித்தன. கண்களை திறந்தான் குமாரதேவன். உடல் மீது ஏதோ பாறையை ஏற்றி இருப்பது போன்ற உணர்ச்சி. எங்கிருக்கிறோம் என்றே அவனுக்கு தெரியவில்லை. அருகே தன்னையே நோக்கியவாறு காப்பாளிகை அமர்ந்திருப்பதை கண்டான். நேற்று அவளை பகல் வேளையில் கண்ட நினைவு. அதற்கு பிறகு என்ன ஏற்பட்டது தனக்கு? உறக்கம் கலைந்ததா என கேட்டாள் தேவசோமை. குமாரதேவன் எழுந்து உட்கார்ந்து கொண்டான். நான் எங்கிருக்கிறேன்? நீ யார் என பரபரப்புடன் கேட்டான். நீங்கள் நல்லதொரு இடத்தில்தான் இருக்கிறீர்கள் என கூறிவிட்டு சிரித்தாள் தேவசோமை. நல்லதொரு இடம் என்றால் என எரிச்சலுடன் கேட்டான் குமாரதேவன். அவனுக்கு பசி. காப்பாளிகர்களின் நடுவே இருக்கிறீர்கள் என நகைத்தாள். காவி படிந்த பற்களாயினும் அந்த பற்களில் கவர்ச்சி இருப்பதை கவனித்தான் ஓவியன். தன்னையே இமைக்காமல் அவன் நோக்குவதில் ஒருவித மகிழ்ச்சி அவளுக்கு. சற்று அவன் அருகே நெருங்கினாள் தேவசோமை. காலை எழும் பொழுதில் தன் அருகே உள்ள காப்பாளிகையை குமாரதேவன் ரசித்தான். அங்கம் அங்கமாக அவன் மனதில் ஓவியமாக எழுந்தது. உன் பெயரை நீ சொல்லவே இல்லையே என கேட்டான் குமாரதேவன். பெயரை சொல்வதில் என்ன பெருமை? நான் ஒரு காப்பாளிகை என கூறிவிட்டு சோம்பல் முறித்தாள். அந்த நிலையில் அவளது அழகு அவனை சிலிர்க்க வைத்தது. ஓவிய சிந்தனை கிளர்ந்தது. கைகள் துடித்தன. அது தெரிந்து விட்டது. நேற்றே உன்னை பார்த்தேன். பிறகு என்ன நேர்ந்தது என்ற நினைவு எனக்கு வரவில்லை. இப்போது நான் எங்கே இருக்கிறேன்? எப்படி இங்கே வந்தேன் என வியப்புடனே சுற்றுமுற்றும் பார்த்தவாறு கேட்டான் குமாரதேவன். நான் தூக்கி கொண்டு வந்தேன் என சொல்லிவிட்டு சிரித்தாள் காப்பாளிகை. திடுக்கிட்டான் குமாரதேவன். நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. நீங்கள் மயங்கி விழுந்து விட்டீர்கள். நான் தான் தூக்கி கொண்டு வந்தேன் என்றாள் தேவசோமை. நன்றி. இங்கே இவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறார்கள் என கேட்டான் குமாரதேவன் சற்றே நகர்ந்தவாறு. காப்பாளிகை சிரித்தாள். என்ன செய்கிறார்களா? காப்பாளிகர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் பலியிட உங்களைப் போல ஒருவனை கொண்டு வந்தார்கள். உங்களைப் போல என்ன, அப்படியே துளி கூட வித்தியாசமில்லாத தோற்றம். ஆனால் அவன் தப்பிவிட்டான். நீங்கள் கிடைத்தீர்கள் என்றாள்.
என்னை பலியிடப் போகிறீர்களா என குமாரதேவன் கேட்டு நகைத்தான். உள்ளூர பயம் இருந்தாலும் வெளிக்கு புலப்படுத்தவில்லை. ஒரு கணம் ஏது மறுமொழி கூறவில்லை தேவசோமை. அவனை பலியிடத்தான் அழைத்து வந்தாள். அந்த எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டு வருகிறாள். அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்த மெல்ல நகைத்தாள். உதடுகள் விரியாத ஒரு நிலை. பலியிடவா என்னை சுமந்து வந்தாய் என மீண்டும் கேட்டான் குமாரதேவன். என்னை பலியிடுவதால் இந்த நாட்டில் ஓர் ஓவியனை இழக்கிறீர்கள் என்றான். நிமிர்ந்து உட்கார்ந்தாள் தேவசோமை. ஓவியன், ஓவியன் என அவளது உதடுகள் முணுமுணுத்தன. அவள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். ஒரே தோற்றமுள்ள இருவரும் சகோதரர்கள். ஒருவன் வீரன், இவன் ஓவியன். வீரனை பலியிட துணிந்தோம், அவன் தப்பிவிட்டான். இவன் சிக்கிக் கொண்டான். இவனை பலியிடக்கூடாது, தன்னுடனே பிணைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சித்திரக்காரரா? நன்றாக சித்திரம் வரைவீர்களா என கேட்கும்போது பெண்மை குரலில் நாணம் கொப்பளித்தது. சித்திரத்தால் பல்லவ நாட்டின் பெருமையை உயர்த்தவே காடு மலை என்று பாராமல் சுற்றினேன். அஜந்தா காடுகளுக்கும் சென்று ஓவியம் கற்க முயன்றேன். நானும் இளவரசரும் சாளுக்கிய நாட்டிற்கு இணையாக பல்லவ நாட்டை கலைத்துறையில் மேன்மையடைய செய்ய நினைக்கிறோம் என்றான் குமாரதேவன். அந்த குரலில் பெருமை இருந்தது. தேவசோமை சுறுசுறுப்பு அடைந்தாள். இந்த ஓவியன் இளவரசரின் நண்பனா? சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே சமயம் இவனிடமிருந்து பலவற்றை அறியவும் முற்பட வேண்டும் என எண்ணமிட்டாள். இளவரசரை விட்டுவிட்டு இந்த மலைப்பகுதிக்கு எங்கே வந்தீர்கள் என கேட்கும்போது அவள் கேள்வியில் பல விடைகளுக்கான கேள்விகள் இருந்தன. நாங்கள் சிற்பியை சந்திக்க வந்தோம். அங்கு ஒரு செய்தியை அறிந்தோம். நரபலியிட ஓர் இளைஞனை காப்பாளிகர்கள் அழைத்து செல்வதாக. அவனை மீட்பதற்காகவே அந்த இடத்தை தேடி சென்றோம். ஆனால் நாங்கள் போன போது அங்கே யாருமே இல்லை என்றான் ஓவியன். அந்த இளைஞன் தப்பி ஓடிவிட்டான். ஒரே சாயல், நீங்களும் அவனும் ஒரே அமைப்பு. சரி, என்னை போல சித்திரம் வரைவீர்களா என ஆவலுடன் கேட்டாள் தேவசோமை. ஆகா, ஓவியத்திற்கு ஏற்றவர்களே பெண்கள்தாம். அஜந்தா குகைகளில் எழில் மிகுந்த மங்கையர்களின் வடிவங்களை கண்டேன். அங்கேயும் ஓர் இளமங்கை, நாட்டிய மங்கை ஓவியமே உயிர் பெற்றது போல அவளது வனப்பு என்னை அவ்வாறே கவர்ந்தது. அவளை சித்திரமாக வரைய துடிக்கிறேன் என கூறும்போது அவன் கண்களை மூடிக்கொண்டு ரசிக்கத் தொடங்கிவிட்டான். ஓஹோ, அந்த அஜந்தா மங்கையின் நினைவு வந்துவிட்டதோ தங்களுக்கு? என்னை மறந்துவிட்டீர் போல் இருக்கிறதே என தேவசோமை சிரித்தபடியே கேட்டாள். குமாரதேவன் உடல் சிலிர்த்தது. தேவசோமையின் கரங்கள் அவன் கழுத்தை சுற்றி படர்ந்திருந்தன. அப்போது ஒரு குரல், தேவசோமை, எப்போது வந்தாய் நீ? உன்னை காணவில்லையே என நான் கோபமாக இருந்தேன் என்ற குரல் கேட்டு தேவசோமை திடுக்கிட்டு எழுந்தாள். குருதேவர் பாறை மறைவிலிருந்து வந்து கொண்டிருந்தார். அவருடைய குரலில் கம்பீரம் மட்டுமன்று சிறு கண்டிப்பும் இருந்தது. ஏய் தேவசோமை, நீ 2 நாட்களாக எங்கே போய்விட்டாய்? அந்த பலியை தப்பி ஓடச் செய்தாய். அவன் மீது உனக்கு ஆசை என்பது எனக்கு தெரியும். நீ செய்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா என கேட்டவர் குமாரதேவனின் பக்கம் திரும்பினார். உடனே திடுக்கிட்டார். இது யார்? தப்பி ஓடியவனை கண்டுபிடித்து கொண்டு வந்து விட்டாயா? பலி கொடாவிட்டால் மழை பெய்யாது, மழை இல்லாவிட்டால் பஞ்சம்தான். நல்ல வேளை, கடமையை மறக்காமல் செய்தாயே என கூறிவிட்டு சிரித்தார். குருதேவா, இவர் ஒரு சித்திரக்காரர் என்றாள் தேவசோமை. குருதேவர் குமாரதேவனை உற்று நோக்கினார். சித்திரக்காரரா என கேட்டார் குருதேவர். தேவசோமை குமாரதேவனை பற்றி சுருக்கமாக கூறினாள். பிறகு ஏதோ யோசனையில் ஆழ்ந்தார் குருதேவர். நினைவுக்கு வந்தவராக, நேற்று இரவு இங்கே ஒரு பெண் வந்தாளே, மிக அழகி, இங்கேதான் ஆடினாள். அவளையே பலி கொடுக்க எண்ணினேன் நான் என்றார். பெண்ணா? ஆடினாளா? நினைத்தேன் என்றாள் தேவசோமை. நினைத்தாயா? உனது சத்தியசோமன் அவளை விட்டுவிடவில்லை, அவளுடனே ஆடினான். அந்த பெண் எங்கே என கேட்டார். ஒவ்வொரு காப்பாளிகராக எழுந்து வந்தனர். பெண் எங்கே, அந்த பெண் எங்கே என்ற குரல் எங்கும் எதிரொலித்தது. குமாரதேவன் அந்த காட்சியை ரசித்துக் கொண்டிருந்தான். தேவசோமை சத்தியசோமனை எழுப்பி வந்து அவனது முகத்தில் தண்ணீரை தெளித்து, நேற்று ஒரு பெண்ணுடன் ஆடினாயாமே, யாரவள்? இப்போது எங்கே அவள் என ஆக்ரோஷத்துடன் கேட்டாள். நானும் தான் கேட்கிறேன், எங்கே அவள் என சத்தியசோமனும் கேட்டான். எங்கேயா என சீற்றத்துடன் கேட்ட தேவசோமை அருகே இருந்த சூலாயுதத்தை தூக்கி கொண்டு ஓடி வந்தாள். சத்தியசோமன் அவளுடைய தாக்குதலுக்கு பயந்து ஓடினான். அந்த இடத்தை சுற்றி இருவரும் சுற்றி சுற்றி ஓடி வந்தது குழந்தை விளையாட்டை போல இருந்தது. குமாரதேவன் அதை ரசித்துக் கொண்டிருந்தான். குருதேவர் அவன் அருகே வந்தார். தம்பி, நீ நன்றாக சித்திரம் வரைவாயா? ஏதோ எனக்கு தெரிந்தவரை. உலகமெனும் சுடுகாட்டில் நடனமாடும் பரமேஸ்வரனை நீ வரைவாயா? செய்கிறேன் குருதேவா. ஈசனை வணங்குவதற்கு நல்ல சிலை வேண்டும். நான் வரைந்து தருகிறேன். அதை கொண்டு சிற்பம் அமையுங்கள். நீ வரைந்து தா, அதை சிற்பமாக செதுக்க சிற்பி வருவார் என்றார் குருதேவர். குமாரதேவனும் ஒரு திட்டத்துடன் பாறையில் சித்திரம் வரைந்தான். குருதேவரும் ஒரு திட்டத்துடன் அவனை சித்திரம் வரையுமாறு கூறினார். அவனையும் இன்னும் சிறிது நேரத்தில் வரப்போகும் சிற்பி சுந்தரமூர்த்தியையும் சாளுக்கிய நாட்டிற்கு கடத்தி போக திட்டமிட்டு விட்டார் குருதேவர். அவரது எண்ணம் ஈடேறாவிட்டால் அவரது தலை தப்பாது.
மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.